நிலவரங்கள், வெற்றி நிலவரங்களோட நம்ம இப்போ நேரலையில இணைஞ்சிருக்கோம். நம்ம இப்போ இருக்கிறது சென்னையில அஇஅதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துல தான். இங்க நீங்களே பார்க்கலாம், பகுதி ரொம்ப வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில எடப்பாடி தலைமையில இரண்டாவது தோல்வியை நோக்கி அதிமுக பயணிக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுகவுடைய கூட்டணியில தேமுதிக, எஸ்டிபிஐ கூட்டணியுடன் இது களம் கண்டுச்சு. மொத்தம் 33 இடங்கள்ல அதிமுக இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டி போட்டாங்க. அதன்படி ஈரோடு, நாமக்கல், திருவண்ணாமலை உள்ளிட்ட ஒரு சில தொகுதிகளில் மட்டும் ஆரம்பத்துல அஇஅதிமுக முன்னிலையில இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா இரண்டாம் மூன்றாம் சுற்று தொடங்கியதிலிருந்தே கடும் பின்னடைவை சந்திச்சிருக்கிறது. குறிப்பா 2019 மக்களவை தேர்தலை தொடங்கிய தோல்வி, அதே ஆண்டுல நடந்த 22 இடைத்தேர்தல், 22 பேரவைகளுக்கான இடைத்தேர்தல், அதே மாதிரி திமுக விட குறைந்த இடங்கள்ல தான் அந்த இடத்துலையும் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சது. 2021 நடந்த சட்டப்பேரவை தேர்தல், அதுக்கப்புறம் நடந்த எல்லா தேர்தல்கள், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என தொடர்ச்சியான தோல்விகளை தான் அஇஅதிமுக சந்திச்சிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அஇஅதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பா 2023 ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலிலும் அஇஅதிமுக தோல்வியை தான் சந்திச்சிருந்தது அப்படிங்கிறது இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். இந்தியாவை பொறுத்தவரை மீண்டும் பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதா தான் தெரிகிறது. காங்கிரஸ் இந்திய கூட்டணி தலைமையில் இருக்கக்கூடிய பல கட்ட தலைவர்களிடம் பேச்சுவார்த்தையும் தொடங்கி இருக்கிறது. இறுதிக்கட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் ஏதாவது பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுல மிக முக்கியமா தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியா பாஜக உருவெடுத்திருக்கிறதா இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி நிலவரங்கள் நமக்கு சொல்லுது. இதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா 8வது கட்டத்தை மக்களவை தேர்தல் முடிவுகள் எட்டி இருக்கக்கூடிய நிலையில 39 இடங்கள்ல திமுக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஒரு தொகுதியில பாஜகவும் ஒரு தொகுதியில அஇஅதிமுகவும் முன்னிலையில இருக்கிறதா நிலவரங்கள் சொல்லுது. அங்க இங்க கடுமையான போட்டி நிலவுது. குறிப்பா வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகக்கூடிய இந்த நேரத்துல நெல்லை, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக 4வது இடம் வரை தள்ளப்பட்டிருக்கிறது. இது தேர்தல் வரலாற்றுல, தமிழக தேர்தல் வரலாற்றுல ரொம்ப முக்கியமாக அஇஅதிமுகவினுடைய அந்த பின்னடைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமா விவாதிக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி தென் சென்னை, வேலூர், தர்மபுரி, நீலகிரி, கோவை, தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட 7 தொகுதிகளில் 3வது இடத்தை அஇஅதிமுக பிடித்திருக்கிறது. இப்போ நம்ம இழுபறி நடந்துட்டு இருக்கிற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர்ல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய மாணிக்கம் தாக்கூருக்கும் விஜய பிரபாகரன் இடையே கடுமையான இழுபறி நடந்துட்டு இருக்கிறது. ஸோ அங்க யாரு வரப்போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி நேர அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கிறது. அதனால ரொம்ப முக்கியமா எடப்பாடி தலைமையிலான ஒற்றை தலைமையின் கீழான அஇஅதிமுகவினுடைய இந்த தேர்தல் அப்படிங்கிறது பெரிய எதிர்பார்ப்புகள், அஇஅதிமுகவுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அம்சங்களை உள்ளடக்கியதா இருந்துச்சு. குறிப்பா வந்து கூட்டணி அமைக்க எடப்பாடி தவறியதிலிருந்தே இந்த தேர்தல் மீது பெரிய சறுக்கலை சந்தித்தார். கூட்டணி அமைப்பதிலிருந்தே ஒரு சறுக்கல் இருந்துச்சு அப்படின்னு இங்க சொல்லப்படுது. ஆனா இங்க ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் நம்ம கவனிச்சாகணும். தமிழக தேர்தல் களத்துல பாஜகவினுடைய வாக்கு வங்கி இப்போ வந்திருக்கக்கூடிய தேர்தலுடைய வாக்கு சதவீதத்தையும் அஇஅதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தையும் ஒப்பிடும்போது ஒருவேளை இவர்கள் கூட்டணியில் இருந்தால் இவர்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைத்திருக்கும். அப்ப இந்த கூட்டணி தவறியது ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இதனால் திமுகவினுடைய வெற்றியோடு இது ஒப்பிடும்போது ஒருவேளை ஒரு கடுமையான போட்டியை இந்த கூட்டணி கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தேசிய அளவிலையும் இது எந்த மாதிரியான மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத மிக முக்கியமா பார்க்கணும். குறிப்பா வந்து அஇஅதிமுகவுடைய கோட்டையாக பார்க்கக்கூடிய கோவையில வந்து திமுக வந்து முன்னிலையில இருக்கிறது. அங்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை 2ஆம் இடத்திலும், அதே மாதிரி சிங்கை ராமச்சந்திரன் அவர் 3ஆம் இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கிறார். தமிழகத்துல முதன்முறையா தனித்து 10% வாக்குகளோட பாஜக வந்து இப்போது இருக்கிறது. கட்சி வாரியாக பெற்ற வாக்கு சதவீதங்கள் இப்போதைய நிலவரப்படி திமுக 25.09%, அஇஅதிமுக 20.94%, பாஜக 10.02%, காங்கிரஸ் 10.68%. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம். இதை தாண்டி தேசிய அளவுல சில விஷயங்களை நான் இங்க குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா வந்து அயோத்தி ராமர் கோவில் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த தேர்தல் நேரத்துல இந்த ராமர் கோவில் திறப்பு தேர்தல்ல பெரிய மாற்றங்களை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லப்பட்ட இடத்துல சமாஜ்வாதி வேட்பாளர் முன்னிலையில இருக்காரு அப்படிங்கிற தகவலும் நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்துச்சு. அதே மாதிரி மகாராஷ்டிராவில இந்தியா கூட்டணி முன்னணியில இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே பாஜக கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. மத்திய பிரதேசத்தின் இந்தூர் தொகுதியில ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை நான் சுட்டி காட்டணும். ஏறக்குறைய 1,80,000 வாக்குகளுக்கு மேல நோட்டாவுக்கு கிடைச்சிருக்கு. அது நோட்டா 2ஆம் இடம் பிடிக்கும் அளவுக்கு அங்க நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை இங்க நம்ம சுட்டி காட்டணும். ஒடிசாவில சட்டப்பேரவை தேர்தலும் நடந்துட்டு வருது. பாஜக முன்னிலை வகிக்கிறது. அதே நேரம் ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் கந்தன்பாஜி தொகுதியில ரொம்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்துல பின்னடைவை சந்திச்சுட்டு வராரு. சோ இதுவும் என்ன மாதிரியான இனி வரக்கூடிய அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி மாறுமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அங்க சட்டப்பேரவை தொகுதியும் நடைபெறுவதனால அங்க யாரு ஆட்சியில் அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் தற்போது நடந்திருக்கக்கூடிய நிலவரங்கள். இந்த நிலவரங்கள்ல ரொம்ப முக்கியமா ஒரு 2 தொகுதிகளை மட்டும் கடுமையான இழுபறி நீடித்து வருகிறது. ஸோ அந்த முடிவுகளும் இன்னும் சற்று நேரத்துல வெளியாகக்கூடிய நேரத்துல திமுக இருக்கக்கூடிய 39 தொகுதிகளையும் கைப்பற்றுமா, அஇஅதிமுகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் மீண்டும் விவாத பொருளா எழலாம். அவருடைய அரசியல் கணக்குகள் எங்கே தப்பி போயிருக்கிறது, எங்கே சரி செய்திருக்கலாம் போன்ற விவாதங்கள் அரசியல் நிபுணர்கள் மத்தியிலும் வல்லுநர்கள் மத்தியிலும் இப்போதும் எழுந்திருக்கின்றன. அது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இனி வரக்கூடிய இந்த முடிவுகள் வாயிலா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள் DW Tamil நேரலையோடு.